வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் udaichu ootriya muttai thokku எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து வெறும் சாத்து கூட சாப்பிட்லாங்க. எல்லா விதமான சாத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி, இட்லி, தோசை இது கூடலாம் வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். udaichu ootriya muttai thokkuக்குங்க இந்த சைஸில் 3 தக்காளி எடுத்திருக்கேன். ரொம்ப சின்னதாக இருந்தால் 4லேருந்து 5 சேர்த்திக்கலாங்க. இது பெரிய சைஸ்னால 3 எடுத்திருக்கேன். இது சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி மிக்சி ஜாரில் தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த தொக்கு செய்யறதுக்குங்க 3 டேபிள் ஸ்பூன் பக்கம் ஆயில் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் சோம்பு, 4 கிராம்பு, சிறுதுண்டு பட்டை இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூடவே 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை கொஞ்சம் லேசாக செவந்து வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இது கூட தக்காளி அரைச்சி வச்சதை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இது கூட வதக்கறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கிட்டால் உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். உப்பு சேர்த்திக்கலாம். ஓரளவுக்கு தக்காளி நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கி கொஞ்சமாக எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. அப்புறம் மசாலா பொடி எல்லாமே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கொதிக்கும் போது ஒரு சில சமயம் தெறிக்க வாய்ப்பு இருக்குங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. மூடி போட்டுக்கோங்க. இடையில இடையில கலந்து விட்டுக்கும்போது சரியாக இருக்கும். பாருங்க, இப்போ தக்காளி நல்லா வதங்கி கொதிச்சு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரணுங்க. இப்போ வந்து நம்ம மசாலா பொருள் எல்லாமே கலந்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி தெறிக்கும். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறேங்க. மசாலா பொடி கலந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இதில் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா தக்காளி வதங்கி வரட்டும் மசாலா கூட சேர்ந்து. இப்போ தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு 100லேருந்து 150 ml தண்ணி சேர்த்துக்கிட்டாலே போதும். நல்லா கொதிச்சு வரட்டுங்க. முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வெந்து திருப்பி போட்டு நம்ம எடுக்க சரியாக இருக்கும். 4 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. ஒவ்வொன்றா உடச்சி ஊற்றிக்கலாம். திருப்பி போடக்கூடாதுங்க, கொஞ்சம் நேரம் வேக விட்டுறணும். இப்போ 5 முட்டை பக்கம் உடச்சி ஊற்றிருக்கேங்க. நல்லா வெந்து வரட்டும். மீடியம் ஃப்ளேம் தான் வச்சுருக்கேங்க. வேகட்டும், திருப்பி போட்டுக்கலாம். முட்டையை ஊற்றிட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக வச்சுட்டு திருப்பி போடும்போது தான் சரியாக இருக்கும். இப்போ இதை திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், 2 பக்கமும் திருப்பி போட்டு முட்டையை வேக வச்சுட்டேங்க. நல்லா வெந்துருச்சு. 4லேருந்து ஒரு 5 நிமிஷம் 2 பக்கம் உடச்சி ஊற்றின பிறகு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சா நல்லா வெந்து வருங்க. அப்போ நம்ம அழுங்காமல் மெதுவாக திருப்பி போட்டு வேக வைக்கும்போது ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ udaichu ootriya muttai thokku தயாராகிடுச்சுங்க. பாருங்கள், இப்போ 2 பக்கம் திருப்பி போட்டதையும் வெந்துருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா 2 பக்கமும் வெந்திருக்கும். உங்களுக்கு வேண்டி திருப்பி போட்டு காட்டுறேன்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கும். மசாலாவோட கலந்து கிரேவியோடு சாப்பிடும்போது இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அருமையான சுவையில் udaichu ootriya muttai thokku செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.